Hi hello friends, welcome to the channel. So எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோ வந்து Gartner வெளியே வந்ததை பற்றி போட்டிருப்போம். ஸோ இந்த வீடியோவில் வந்து எந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணேன், எப்படி ஜாயின் பண்ணேன், ஸோ எந்த மாதிரியான company இது, ஸோ அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முக்கியமாக உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு ஷேர் பண்ணணும்னு நினச்சி நினைக்கிறேன். ஸோ அதை ஷேர் பண்ணுறேன். நம்மளுக்கு வந்து சேனல்லையும் சரி, நம்ம இன்ஸ்டாகிராம் மூலியமாகவோ ஃபேஸ்புக் மூலியமாகவோ நமக்கு வந்து மெசேஜ் பண்ணுற எல்லாருமே வந்து கேட்குற வந்து பொதுவான விஷயம் ஏஜென்சி பற்றி சொல்லி கேட்குறீங்க, எந்த ஏஜென்சி மூலிமா வரலாம் அப்படிங்கிறது. இப்போ உள்ள நிலமையில வந்து பார்க்கும்போது இந்த கவர்மெண்ட் ரூல்ஸ்னால வந்து தேர்ட் நேஷ்னல் கண்ட்ரியான ஒரு கண்ட்ரீஸில் வந்து நம்ம வந்து இப்போதைக்கு எம்ப்ளாய்மெண்ட் வந்து எடுக்க மாட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பேரோட வந்து இன்டர்வியூஸ் வந்து எதுவும் வந்து எல்லாமே கட் ஆகுது. எம்ப்ளாய்மெண்ட் இங்கே உள்ள கம்பெனிஸ்லாலையும் வந்து இந்தியாவில் இந்தியாவிலேருந்து ஆள் எடுக்க முடியாத சூழ்நிலை இப்போ இருக்குது. மேபி அடுத்த வருஷம் ஏதாவது சேஞ்சஸ் வரும் அப்படின்றது எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஏஜென்சி அப்படின்னு பார்க்கும்போது எப்படி செலக்ட் பண்ணலான்னா, அது வந்து நீங்கள் விசாரித்து நீங்கள் யார் மூலியமாக, நான் வந்து ஏஜென்சி பேர் சொல்லலாம், பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ ஆனால் வந்து ஏஜென்சிஸ் வந்து அதை யூஸ் பண்ண நிறைய வந்து காசு வந்து ரொம்ப நிறைய பேர் ஏமாத்துறாங்க அப்படின்னு நானும் கேள்விப்பட்டேன். ஸோ நான் வந்து ஏஜென்சியும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக பண்ணாங்க அப்படின்னு கிடையவே கிடையாது. ஓகேண்ணா? ஸோ அவங்களால நிறைய நாங்கள் கஷ்டப்பட்டோம். ஸோ ஓகேண்ணா? ஸோ அதனால் வந்து அதனால தான் வந்து ஏஜென்சி பேரை வந்து நான் வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கேன். ஸோ நீங்களும் அங்கே போய் மாட்டி முழிக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதில் இன்னொரு ரீசன் என்னென்னா, ஷேர் பண்ணுறதுக்கு இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஷேர் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸோ அவங்க போய் நாளைக்கு ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தப்பு நடக்குது ஒரு அப்படின்னும் போது, இல்லை அவங்க வந்து பண இழப்போ இல்லை வந்து இந்த ம மனசு மனசு கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஏதாவது நடக்கும்போது அவங்க வந்து இம்மீடியட்டாக அவங்களோட கோவம் வந்து என் பக்கம் திரும்பும். ஓகே, உங்களுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களோட கோவம் வந்து பார்த்திங்கன்னா உடனே இவர் தான் வந்து இவன் தான் அது காரணம். ஓகேங்களா? ஸோ இவன் தான் அது காரணம். ஸோ இவனுக்கு வந்து அங்கே ஏஜென்சி வந்து கமிஷன் கொடுத்துட்டாங்க, கமிஷனுக்காக நான் வந்து இவன் வந்து நம்ம வந்து நம்மளுக்கு மாட்டி விட்டான் அப்படின்னு வந்து நமக்கு வந்து பேச்சு வரும். நல்லது பண்ணலை அப்படின்னாலும் யாராக ஒருத்தர் கூட நான் வந்து கெட்டது பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த ரீசனுக்காக தான் வந்து ஏஜென்சி டீட்டெயில்ஸ் எதுவும் நான் ஷேர் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஷே வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். நிறைய வந்து ஏஜென்சிஸ் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்து சர்ச் பண்ணுங்கள். யார் மூலியமாவது பேசலாம், பேசி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஆனால் பட் வந்து எக்காரணத்தை கொண்டும் காசு மட்டும் வந்து கொடுக்கும்போது நீங்கள் வந்து கவனமாக உஷாராக கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கேஷாக வந்து பேமெண்ட் கொடுக்காதீங்க. ஓகேங்களா? அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக பண்ணுங்கள், இல்லை கூகுள் பே மூலியமாக பண்ணுங்கள். இந்த ரீசனுக்கு அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு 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 உங்களுக்கு ஒரு எவிடன்ஸ் இருக்கும், நீங்கள் பணம் கொடுத்ததுக்கான எவிடன்ஸ். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு லட்சம் மூன்றரை லட்சம் பார்த்துக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுங்க ஒரு, ஓகேங்களா. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து அவங்க வந்து உங்களை ஏமாற்றி ஏமாற்றப்பட்டாலோ நீங்கள் இல்லை அவங்களால வந்து பண விஷயமா ஏதாவது இஷ்யூ ஆனாலோ நாளைக்கு நீங்கள் அவங்க மேலே வந்து ஈஸியாக நீங்கள் கேள்வி கேட்கலாம், ஓகேங்களா. ஆனால் வந்து இப்போ உள்ள ஏஜென்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா முழுசு முழுக்க முழுக்க வந்து பிளாக்காக தான் வந்து அமௌண்ட் வாங்குறாங்க. ஏன்னா வந்து நாங்கள் இப்போ எங்கள் எங்களை கூட்டம் வந்த ஏஜென்சியே வந்து பார்த்திங்கன்னா வச்சுங்களேன் எல்லாமே அப்படி தான் பண்ணாங்க. எங்களுக்கு அது விவரம் ஃபஸ்ட் தெரியல, எனக்கு யாரும் யாரும் எங்களுக்கு சொல்லலை. அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து சரி ஓகே எல்லோரும் கொடுக்குறாங்கன்னு நம்மளும் கொடுத்துட்டோம். ஆனால் வந்து அவங்க எங்களை வந்து பார்த்திங்கன்னா இங்கே கூட்டம் வந்து கம்மி சம்பளத்துக்கு கொடுத்தாங்க. ஸோ அப்போது வந்து நாங்கள் ஏன் என்னென்னு கேள்வி கேட்கும்போது நாங்கள் உங்களை ஃப்ரீ ரெக்யர்மெண்ட்டாக கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இல்லையே நாங்கள் வந்து நாங்கள் தான் பணம் கொடுத்தோமே அப்படிங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்னு கேட்குறாங்க, ஓகேங்களா. அதுக்கு நாங்கள் எங்கிட்ட எந்த ப்ரூஃபுமே இல்லையே, நாங்கள் வந்து வெறும் ஜஸ்ட்டு பணம் கொடுத்தோம் அப்படின்னு வந்து சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் எங்களுக்கு அப்புறம் வந்தவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா பணம் அப்படி தான் வாங்கியிருக்காங்க, கே பிளாக் கேஷாக தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து வீடியோ எவிடன்ஸாக வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் இவங்களுக்கு காசு எதுவுமே தரலை, ஃப்ரீ ரெக்யர்மெண்ட்டாக எங்களை வந்து அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு சில கஷ்டங்களால் தான் வந்து நான் இந்த ஏஜென்சி பேரை ஷேர் ஷேர் பண்ணுறதில்ல, ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து எந்த அளவுக்கு ஸோ அதுவும் இல்லாமல் வந்து நமக்கு ஆல்ரெடி வந்து ஊரில் நிறைய கடன் வச்சுருப்போம். இந்த மாதிரி வந்து ஒரு சில ஜாப் வேலைக்கு ஆகுதுன்னா அதிகமாக இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கி அதுக்கு செலவு பண்ணி நம்ம இங்கே வரும்போது வந்து பார்க்கும்போது நம்ம சம்பாதிக்கிற காசை வந்து நம்ம கடனை வெறும் கடனை அடைக்க முடியாது, வட்டி மட்டும் தான் கட்டி கட்டுவோம். சம்பாதிச்சு சம்பாதிச்சு அந்த வெறும் வட்டியை மட்டும் கட்டிகிட்டு இருக்கிறது எந்த யூஸும் கிடையாது. ஸோ அதனால் அதிகமான ச வந்து கடனை வாங்கிட்டு இந்த வேலைக்காக வராதிங்க, ஓகேங்களா. ஸோ உங்களை யாருமே நான் வேலைக்கு வர வேணாம்னு சொல்ல, வாங்க, ஓகேங்களா. ஸோ அதிக கஷ்டத்தை ஏற்றுக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா. So okay. So இப்போ நம்ம வந்து என்ன காரணத்துக்காக நம்ம வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணோமோ ஸோ அதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ Gartner வந்து வெளியே வரும்போது நான் வந்து உங்களுக்கு சொல்லி வந்து சொல்லியிருந்தேன், வெக்கேஷனுக்கு சொல்லி தான் வந்து Gartner இறங்கினேன். ஏன்னா வந்து நாங்கள் ஜாயின் பண்ணி ஆறு மாதம் வரைக்கும் Gartner எங்களுக்கு வந்து லீவுன்னு அப்படின்னு ஒன்று கொடுக்கவே இல்லை. ஸோ என்னை கேட்டிங்கன்னா வந்து நவம்பர் மாதம் ஒம்போதாம் தேதி நான் வந்து ட்ரைனிங்காக வந்து நான் வந்து வண்டி ஏறினேன். ஸோ இருபத்தி நாலா இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் நான் வந்து ட்ரைனிங்கில் இருந்தேன், ஓகேங்களா. So fifteen or twenty days இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து ட்ரைனிங்கில் இருந்தேன். இரு நவம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாந்தேதி எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரிப்பு எனக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அப்போலேருந்து மே மாதம் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் நான் வந்து வண்டியில் தான் இருந்தேன். நமக்கு ஒரே வண்டி தான், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரே வண்டி தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். ஸோ ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் தான் இருப்போம். நமக்கு ஒரு நாள் கூட வண்டி விட்டு நம்ம வந்து வெளியே போனதே கிடையாது, ஓகேங்களா. ஸோ அந்த அந்தந்த வீக்கெண்டுக்கு பார்க்கிங்கில் இருப்போம், லோடிங் அன்லோடிங் போவோம், கடைக்கு போவோம் வருவோம், அவ்வளோதாமே தவிர மற்றபடி வந்து நமக்கு வந்து ஒரு ரெஸ்ட்டு அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது.
பெட்டில் படுத்து தூங்குனதில்லை, வெளியே வந்து ஒரு வீட்டில் ரூமுக்குள்ளே வந்து சமைச்சதில்லை, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃபாக இருந்துச்சு. கம்பெனியில் லீவ் கேட்டோம். ஸோ அவங்க வந்து லீவெல்லாம் இப்போ கிடையாது, ஒரு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு வெக்கேஷன் அதுக்கும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப நமக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது அடிமைத்தனமாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கே, ஸோ அப்படின்லாம் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டேங்க. Gartner இல் நான் வந்து நான் வந்து பேசிக் தான். நான் வந்து நீங்கள் சொல்லலாம், நிறைய பேர் ஒரு சில பேர் வந்து ஒரு சில வீடியோலாம் கேட்டாங்க, நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக, நீ எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவரான்லாம் கேட்டாங்க. நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் driver கிடையாது தான் பஸ், ஓகேங்களா. ஸோ நான் இங்கே Gartner உக்கு வந்த பிறகு பேஸ்லேருந்து நல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகேங்களா. அடிமட்டத்துலேருந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் வந்து எனக்கு ரொம்ப வந்து ரொம்பவே அந்த அந்த company வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. கற்றுக்கக்கூடிய இடம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ உங்களெலாம் நிறைய பேர் வந்து Gartner இல் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நான் அன்றைக்கி வந்து நான் Gartner இல் வந்து அந்த டெர்மினேஷன் ப்ராசஸ் பண்ணும்போது கூட என்னை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் உங்களுக்கு வந்து இல்லை. எங்களுக்கு வந்து சொன்னால் ஆயிரத்தி எட்நூறு யூரோ சம்பளம் கொடுத்தாங்க அதிகபட்சமாகவே. ஸோ உங்களுக்கு இப்போ அப்படி கிடையாது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறு இப்போ கொடுக்கறதுக்கு company ரெடியாக இருக்குது. ஸோ கொடுப்பாங்க, ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு வகை லக்கின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த சம்பளம் பத்தாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் வந்து நீங்கள் வந்து வேறு கம்பெனிக்கு போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நல்லா கற்றுக்கிட்டு, ஓகேங்களா. ஸோ உங்களோட டேலண்ட்டை இன்னும் நல்லா வளர்த்துக்கிட்டு அப்புறம் நீங்கள் போங்க. ஏன்னா எங்கே போனாலும் உங்களுக்கு வேலை தெரிஞ்சவங்களுக்கு தான் வந்து company வந்து கொடுக்கும். எந்த கம்பெனிக்கு நீங்கள் போனாலும் மினிமம் ஆறு மாதம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்பாங்க, ஓகேங்களா. ஸோ அதனால் அந்த ஆறு மாதம் எக்ஸ்பீரியன்ஸில் நல்லா கேதர் பண்ணிக்கோங்க. Gartner நல்லா வந்து க நல்லா சூப்பராக வந்து பண்ணுவாங்க. எல்லா விதமான கூட்ஸும் வரும், ஓகேங்களா. Wood, paper, wood, paper, steel, ஓகேங்களா. ஸோ சூப்பர் மார்க்கெட் ஐட்டம்ஸு எல்லா விதமான கூட்ஸும் வரும். ஒவ்வொன்றுத்துக்கும் எப்படி பெல்ட் அடிக்கணும், ஓகேங்களா. ஸோ ரோலாக எப்படி யூஸ் பண்ணுறது, ஸோ இப்படி எல்லாமே வந்து நீங்கள் அதால் அதனால் கற்றுக்க முடியும். கற்றுக்கிட்டு நீங்கள் வேறு ஒரு கம்பெனிக்கு வந்து போய் நின்னீங்க அப்படின்னாலே, ஓகேங்களா. ஸோ அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போதே வந்து அந்த கம்பெனிக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரெஷன் க்ரியேட் ஆகும். ஸோ க்ரியேட் பண்ணிக்கிட்டு அப்புறம் நீங்கள் போங்க, ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரியான வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து நீங்கள் போகிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே. ஸோ அதெல்லாம் வந்து கம்பெனியில் வந்து நான் வந்து கேட்டிருந்த போது வெக்கேஷன் வந்து அவங்க வந்து கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து வெக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா எப்போ மே மாதம் பத்தாந்தேதிக்கு அப்புறம் நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல, ஓகேங்களா. பத்தோ பன்னெண்டோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை எந்த டேட்டுன்றது. ஸோ அந்த ரேட்டில் எனக்கு வந்து கொடுக்கறதா சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெக்கேஷன்லாம் பிளான் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து கம்பெனியை மாறலாம், ஏன்னா வந்து நமக்கு வேறு ஒரு கம்பெனிக்கு பயோமெட்ரிக் வைக்கணும்னா போய் பயோமெட்ரிக் வைக்கணும், ஒரு ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணணும், ஒரு ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணணும், ரெண்டு மூணு மாதம். ஏன்னா வந்து அந்த டிஆர்சி வர வரைக்கும் நமக்கு வந்து வண்டியை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இப்போ இங்கேருந்து டெர்மினேஷன் ஆகி போயிட்டோம்னா நமக்கு வந்து அந்த மாதிரி ஆகிடுமே, நமக்கு வந்து சம்பளம் இல்லாமல் போயிடுமே, சம்பளம் இல்லாமல் போச்சுன்னா அடுத்தது என்ன ஆகும், நம்மளால் வந்து வீட்டுக்கு வந்து காசு கொடுக்க முடியாது. ஸோ இன்ட்ரெஸ்ட்டு இது நம்ம கட க கட்ட வேண்டிய வட்டியெலாம் வந்து நம்ம எப்படி கட்டுறது, ஸோ இப்படின்ற மாதிரியே நம்மளுக்கு வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பே அந்த கேப்லேயே அதுக்கு முன்னாடி வெக்கேஷனுக்கு முன்னாடியே வந்து கம்பெனிலாம் வந்து ரொம்ப என்கொயரி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்படி காணும்போது நமக்கு வந்து இந்த BATON company பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. ஸோ company வந்து ரெக்யர்மெண்ட் அவங்க நிறைய தேவைப்படுறாங்க, அவங்களுக்கு நிறைய ரெக்யர்மெண்ட் தேவைப்படுறாங்க, டிரைவர்ஸ் தேவைப்படுறாங்க. ஸோ போனால் இம்மீடியட்டாக வந்து வண்டி ஏறலாம் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மேனேஜரோட நம்பர் கொடு கிடச்சிது. ஸோ அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணணும், அவர் வாங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்குங்க. இல்லை இல்லைனா வந்து நம்மளால் போய் ஜாயின் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து பிளான் பண்ணும்போது நாங்கள் வந்து அவருக்கு நான் வந்து ஒரு வீக்கெண்டில் மெசேஜ் பண்ணிட்டேன். ஆனால் வந்து அவர் ரிப்ளை பண்ணலை. நமக்கு வெக்கேஷனுக்கான டேட்டை வந்துடுச்சு, நம்ம வந்து உடனே வெக்கேஷன் இறங்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது அவர் வந்து வந்து வர சொல்லிட்டாரு. நம்ம வந்து அங்கே போனோம். அங்கே போயிட்டு என்ன ரீசனுக்காக Gartner வெளியே வந்தீங்கன்னு ரீசன் கேட்கும்போது நான் வந்து இதுதான் சொன்னேன். எனக்கு வந்து அங்கே ஒரு ஆறு ஏழு மாதமாக நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வந்து ப்ராப்பர் அக்காமடேஷன் கிடைக்கல, எனக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஸோ வண்டியிலே இருந்தது நமக்கு அப்படின்னு கேட்கும்போது இங்கே வந்து company வந்து அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறீங்க, ஸோ அதனால் எனக்கு வந்து இந்த மாதிரி கம்பெனியில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா சேலரி எவ்வளோ வாங்கினீங்க, அங்கே வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இங்கே வந்து நான் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து சேலரி வந்து செகண்டரி தான் எனக்கு எனக்கு வந்து மெயினாக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வந்து ஒரு ஒர்க் வேணும் அப்படின்னு கேட்டேன். அது உனக்கு கண்டிப்பாக இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே வந்து இந்த போல் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு பயோமெட்ரிக் டேட் கேட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டேஸில் கொடுத்தாங்க பயோமெட்ரிக் டேட். ஸோ வந்து அவங்க என்ன சொன்னாங்க, பயோமெட்ரிக் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் கம்பெனியில் போய் டெர்மினேஷன் முடிச்சுட்டு வந்து இங்கே வந்து அக்காமடேஷன் கொடுத்துருவோம், நீங்கள் வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் உங்களுக்கு ட்ரைனிங் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி ஓட்ட போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சரி ஓகே அப்படின்ட்டு பயோமெட்ரிக் வச்சுட்டு தான் நான் வந்து Gartner க்கு போயிட்டு என்னோடய டெர்மினேஷனை வந்து நான் வந்து ப்ரொசீட் பண்ணேன். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரீசன்னு கேட்கும்போது எமர்ஜென்சி நான் வந்து ஊருக்கு போகிறேன் அப்படின்னு தான் வந்து நான் டெர்மினேஷன் வாங்கினேன். ஓகேண்ணா. ஸோ டெர்மினேஷன் கொடுத்துட்டாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் எதுவும் சொல்லலை, ஓகேன்னு டெர்மினேஷன் பண்ணிட்டாங்க. ஒரு பேப்பர் சைன் பண்ணிவிட்டு என் திங்ஸ்லாம் கொண்டு வந்து நான் வந்து இங்கே BATON அக்காமடேஷன் வந்துட்டேன். வந்து ஒரு வாரம் பத்து நாள் கழிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நமக்கு இமீடியட்டாக வந்து நமக்கு போஸ்டிங் போட்டாங்க. அதாவது மே மாதம் பதினெட்டு இல்லை பத்தொம்போதாம் தேதி போல் நான் வந்து BATON அக்காமடேஷனுக்கு ரீச் ஆனேன். ஓகேங்களா? ஸோ பதினெட்டு பயோமெட்ரிக் வச்சோம், பத்தொம்போது இருபதாம் தேதி நம்ம வந்து வந்துட்டோம். ஸோ டுவெண்ட்டியத் வந்தோம். கரெக்டாக அங்கேருந்து ஒரு வாரத்தில் நமக்கு வந்து ட்ரைனிங்லாம் முடிஞ்சு நம்ம வந்து முப்பதாம் தேதி நமக்கு வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு போஸ்டிங்கை கொடுத்தாங்க. லைன் வந்து பார்த்திங்கன்னா வந்து நியூரன்பர்க் டு ஃப்ரான்ஸ்னு ஒரு லைன் கொடுத்தாங்க, ஃபார்ட்டி ஃபீட். இந்த கம்பெனியில் வந்து பார்க்கும்போது ரெண்டு வகையான வண்டிங்கெல்லாம் இருக்குது, ஃபார்ட்டியும் இருக்குது, டுவெண்ட்டி டுவெண்ட்டியான டேண்டம் வெஹிக்கிள். இப்போ நீங்கள் இனிமேல் இது பாருங்க, இந்த மாதிரி வண்டி தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொரியரு, இந்த மாதிரி வந்து ஒரு சில ஃபுட் லாஜிஸ்டிக், அதாவது கொரியர்னால் வந்து பார்க்கும்போது யூபிஎஸ்ஸு ஓட்டுறாங்க. மற்றபடி வந்து டேஷர் அப்படிங்கிற கம்பெனிக்கும் வந்து இவங்க வந்து கூட்ஸ் வந்து லோடிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ட்ரக்கு ட்ரெய்லர் இவங்களுது, பட் பாக்ஸ் மட்டும் கம்பெனியோடது. அவங்க கம் கூட்ஸை வந்து கொண்டு போய்ட்டு அவங்க அன்லோட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து இவங்களோட ஒர்க் இருக்கும். ஓகேண்ணா. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் தான் கொடுத்தாங்க. நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ட்ரைனிங்கில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம். பட் ஆனால் நமக்கு வந்து ஃபார்ட்டி ஃபீட் கொடுத்தாங்க, என்ன ரீசன் தெரில. ஸோ அன்னிலேருந்து இப்போ வரைக்கும் நான் ஃபார்ட்டி ஃபீட் தான் ஓட்டிகிட்ருக்கேன். ஓகே. ஸோ உங்களில் வந்து நிறைய பேருக்கு BATON அப்படின்னாலே வந்து ஒரு ஒரு அபிப்பிராயம் மனசுக்குள்ளே இருக்கும். என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து இங்கேயும் வந்து நம்ம வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கோமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் என்ன கேட்டிங்கன்னா வந்து இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேண்ணா. எனக்கு இந்த ஒர்க் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. எதுக்காக இங்கே வந்தோமோ ஸோ அது எனக்கு ஒரு ப்ராப்பராக எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் வந்து எனக்கு வந்து கிடைக்கல, நான் என்ன அடுத்து என்னென்ன கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அந்த வீடியோவும் கூட சீக்கிரம் உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த அளவுக்கு கூட வந்து டிலே ஆகாது. ஓகேங்களா? ஸோ நம்ம டிரைவிங்கில் இருந்தால் கூட நம்ம வந்து வண்டி ஓட்டிகிட்டே எது விஷயம் பேசலாம். ஓகேங்களா? So okay, bye bye, thank you.